Chennai ECR சாலையில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு ecr பகுதி ஈஞ்சம்பாக்கம் இருளில் மூழ்கியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் வினோத். வினோத், மழையினுடைய நிலவரம் எப்படி இருக்கு? மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறதுக்கான காரணம் என்ன? ஏதும் பழுதா இல்ல முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக துண்டிக்கப்பட்டிருக்கா?
நிச்சயமாக ஸ்ரீராம், இந்த பகுதியில் சென்னை கிழக்கு கடற்கரை சாலை முக்கியமான பகுதி. புயல் உருவாகி அதிக அளவு மழை பெய்து தற்போது அதிக அளவு காற்று வீசிக் கொண்டிருக்கின்றன. மழையானது இந்த பகுதியில் முழுமையாக ஓய்ந்தது. ஆனால் காற்று வீசும் காற்று சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக அதிக அளவு வீசிக் கொண்டிருப்பதால் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மின்சாரத்துறை சார்பில் இந்த பகுதியில் மின்சாரங்கள் துண்டிக்கப்பட்டுள்ளன. ஆனால் இந்த ஈஞ்சம்பாக்கம், அக்கறை போன்ற பகுதியில் மட்டும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு சாலை அதாவது இந்த ecr பிரதான சாலையிலும் முழுமையான இருள் சூழ்ந்துள்ளது. அதே போல் குடியிருப்பு பகுதிகளிலும் இருள் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்கள் கொசுக்கடியில் மின்சாரம் இல்லாமல் சிறிது அவதிப்பட்டுதான் வருகின்றனர். ஆனால் ஈஞ்சம்பாக்கம் வரை மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. ஈஞ்சம்பாக்கம் அடுத்து உள்ள நீலாங்கரை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மின்சாரம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதனால் அந்த பகுதி மக்கள் தங்கள் பகுதிக்கு மின்சாரம் வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். தொடர்ந்து இந்த பகுதியில் அதிக அளவு காற்று பலத்த காற்று வீசி வருகின்றன. மழை ஓய்ந்த நிலையில் அதனால் மட்டுமே இந்த பகுதிக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது என்றெல்லாம் இந்த மின்சாரத்துறை சார்பில் தெரிவித்தனர். ஸ்ரீராம்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி வினோத். புயல் காரணமாக புதுச்சேரியில் கடைகள் அடைக்கப்படுகின்றன. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் இளமுதன் வழங்க கேட்கலாம். இளமுதன், என்ன மாதிரியான ஒரு சூழல் இருக்கு? கடைகள் அடைக்கப்படுகின்றன, விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், காலை 8 மணி முதல் மழை பெய்து வந்திருந்து கிட்டத்தட்ட 8 மணி நேரத்தில், அதாவது ஒட்டுமொத்தமாக காலை 8:30 மணி முதல் மாலை 5:30 மணி வரை கிட்டத்தட்ட 10 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. இந்த மழை அளவு காரணமாகவும் புயல் எச்சரிக்கை காரணமாகவும் புதுச்சேரியிலிருந்து மக்கள் நடமாட்டம் பெருமளவில் காலையிலிருந்து காணப்படவில்லை. குறிப்பிட்டு நாம் இருக்கும் இடம் வந்து நேரு வீதியில் இருக்கிறோம். இது வந்து மிகப்பெரிய ஒரு வர்த்தக பகுதி. நேரு வீதி, காந்தி வீதி, புஸ்ஸி வீதி, அண்ணா சாலை ஆகிய பகுதியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50,000க்கும் மேற்பட்ட கடைகள் இருக்கிற. சனிக்கிழமையான இன்று ஏராளமாக விற்பனை நடைபெறும். ஆனால் மழை மற்றும் புயல் எச்சரிக்கை காரணமாக இங்கு வந்து 95% மேற்பட்ட கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. மீதமிருந்த கடைகளும் அடைக்கப்பட்டு வருகின்றன. ஒரு சில கடைகள் மட்டும் திறந்திருக்குது. அவை என்ன என்று பார்க்கும்பொழுது ரெயின் கோட் மற்றும் குடைகள் விற்கக்கூடிய கடைகள் மட்டும் திறந்திருக்கின்றன. அவற்றிற்கு வந்து திறந்திருக்கும் காரணம் என்னவென்றால் பொதுமக்கள் வந்து ரெயின் கோட் வாங்குவதற்கும் குடைகள் வாங்குவதற்கும் வருவதாக தெரிவிக்கிறார்கள். இங்கு கடைகள் இருப்பவர்களை நம்ம கேட்கலாம். என்ன மாதிரி இருக்கு, எதுக்காக இந்த கடையை திறந்து வச்சிருக்கீங்க? இப்ப
மழையில் யாராவது வருவாங்க, வந்தாங்கன்னா ஒரு குடை வாங்குறதுக்கெல்லாம் வருவாங்க. அந்த மாதிரி குடை வாங்க வரவங்களுக்கு கடையில் சாத்தி இருந்ததுன்னா மழையில் திரும்பியும் நனைஞ்சின்னு போவாங்க. சிம்பிளாக கேட்கும்போது அவங்களுக்கு யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி ஒரு ரெயின் கோட் தருவோம். அது 150 200லேருந்து ஒரு 1000 ருபீஸ் வரைக்கும் மாடல் இருக்குது. அவங்க
வழக்கமா சனிக்கிழமையில எப்படி இந்த தெரு இருக்கும்? ரொம்ப கூட்டமா எப்படி இருக்குது?
சனிக்கிழமையில நார்மலாக ஒரு ரெஸ்ட் இருக்காது.
சண்டேல ரெஸ்டாக இருக்கும். சனிக்கிழமையில இப்போ வர வர ரெஸ்ட் ஆகிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா வெளியூர் டீம்லாம் வர்றாங்க. வெளியூர் டீம் வர்றதுனால வெள்ளிக்கிழமையில, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 3 நாள் ஃபுல் ரெஸ்டாக இருக்கும்.
இப்ப புயலால மற்ற கடையெல்லாம் அடைச்சிருக்காங்கல்ல, நீங்க எப்படி கடையை தான் வச்சிருக்கீங்க?
புயலுக்காக கடை அடைக்கிறவங்க அடைச்சிட்டலாம். நானும் அடைக்கலான்னு தான் நினச்சேன். ஆனால் அடைக்காததுக்கு காரணம் பொதுமக்கள் என்னை நம்பி வருவாங்க. என்னுடைய கஸ்டமரு நிறைய கஸ்டமர் எனக்கு நிறைய இருக்கிறதுனால அவங்களுக்கு நான் சேவை செய்யணும். அதே சமயத்தில் எனக்கு லாபம் வருது. அதனால நான் கடையில் கொடை வச்சுருக்கேன், ரெயின் கேப் வச்சுருக்கேன். எல்லா பொருளும் அவங்களுக்கு தரணுன்றதுக்காகவே.
நன்றி. நிச்சயமாக வந்து இப்ப அவர் சொல்வதை நம்ம கேட்க முடியுது. பெரும்பாலான கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. புயலோட சீற்றம், அதாவது காற்றின் வேகம் வந்து புதுச்சேரியை பொறுத்தவரை இப்ப தற்பொழுது அதிகரித்து வருகிறது. இதனால் வந்து பெரும்பாலான கடைகள் அடைக்கப்பட்டிருக்கின்றன. இருக்கும் சில கடைகளும் இன்னும் சில மணி நேரங்கள் மூடப்பட இருக்கிறது.